அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இஸ்மை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்மை நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு தினத்தில் பராத்துடைய இரவில் மறக்காமல் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நியத்து வச்சு இந்த அமலை செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு பராத் இரவு முடிவதற்குள்ளேயே உங்களுக்கு அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா நடத்தி காட்டுவான். அதற்கான படிகளை உங்களுக்கு உயர்த்தி காட்டுவான். அதற்கான வழிகளை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பான். நல்ல நிலையில வாழ, நல்ல விதமாக எல்லா நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அடையிறதுக்கு இந்த ஒரு இஸ்மு உங்களுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லானதாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு 1000 முறை நீங்கள் நியத்து வச்சு எந்த நேரம் வேணாலும் மோதலாம். பெண்கள் தாராளமாக அவங்களுடைய பீரியட்ஸ் டைம்லேயும் மோதுறதா இருந்தாலும் மோதலாம். தொழுகை இருந்தாலும் சரி, தொழுகை இல்லைனாலும் சரி, ஒழு இருந்தாலும் சரி, ஒழு இல்லைனாலும் சரி, அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட முழு ஈமானோட பொருளை உணர்ந்து இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. நீங்கள் கேட்குற விஷயத்த நீங்கள் ஓதி முடிக்கும் பொழுது அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இந்த ஒரு அமலை வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் செய்யலாம். ஃபர்ஸ்ட் இது எப்படி ஓதணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இது என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து என்ன வார்த்தை அப்படின்னா, அகிஸ்னி யா ரப்பி, அகிஸ்னி யா ரப்பி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை தான். இதனுடைய அர்த்தம் என்ன? அகிஸ்னி அப்படிங்கும்பொழுது உதவி செய்பவன். அல்லாஹ் இடத்துல நம்ம உதவி கேட்குறோம், அல்லாஹ் எனக்கு உதவி செய் அப்படின்னு. யா ரப் அப்படிங்கும்பொழுது என்னுடைய இறைவனே, என்னுடைய ரப்பே அப்படின்னு நம்ம கேட்குறோம். பொதுவாக ரப் அப்படிங்கிற வார்த்தையில நிறைய விஷயங்கள் இருக்கு. பல நபிமார்கள் இந்த வார்த்தையை சொல்லி தான் அல்லாஹ்வை அழைப்பாங்க. அல்லாஹுடைய உதவி அவங்களுக்கு உடனடியாக கிடைச்சிருக்கு. நீங்கள் இதை வந்து இந்த அகிஸ்னிங்கிற வார்த்தையோட யா ரப் அப்படின்னும் சொல்லலாம். அகிஸ்னி யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹுங்கிற வார்த்தையை கூட சொல்லலாம். இல்லை அல்லாஹுக்கு 99 திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் எந்த வார்த்தையை சொல்லி வேணாலும் சொல்லலாம். உதாரணமாக இப்போ அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையில சொல்லியிருக்கான், என்ன அல்லாஹ் என்ன அல்லாஹ்னும் என்ன சொல்லுங்க, இல்லை அர் ரஹ்மான் என்ன அழையுங்க, நீங்கள் எப்படி என்னை கூப்பிட்டாலும் அதற்கான தன்மைக்கேற்ப நான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரஹ்மான்ங்கிற வார்த்தை அல்லாஹுடைய பேரில் ரஹ்மான்ங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிறதா இருந்தால் அகிஸ்னி யா ரஹ்மான் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் ரஹீமுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிறதா இருந்தால் அகிஸ்னி யா ரஹீம் அப்படின்னும் சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு வார்த்தைகளை நீங்கள் வச்சுக்கிட்டு சேர்த்து கூட நீங்கள் சொல்லலாம். உதவி செய்யடா அல்லா. ஏன்னா அல்லாஹுடைய தன்மைகள் தான் 99 பேரும் அல்லாஹுடைய குணம் தான். அவன் யாருங்கிறத சொல்கிற ஒரு விஷயம் தான் அது. அதனால நீங்கள் எதை வேணாலும் வார்த்தைகளை சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து ரப்புங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிறேன், இல்லை நான் அல்லாஹுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிறேன்னு நினச்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அகிஸ்னி யா ரப் அப்படின்னு சொல்லலாம், அகிஸ்னி யா அல்லாஹ்னு சொல்லலாம். இல்லை அகிஸ்னி பக்கத்தில் இந்த 99 பேர்களையும் சொல்லி, இல்லை நான் 99 பேரையுமே நான் ஓதுறேன், ஒரு பேரை மட்டும் நான் சூஸ் பண்ணாமல் 99 பேரோடையும் நான் வந்து அகிஸ்னிங்கிற வார்த்தையை சேர்த்து சேர்த்து அகிஸ்னி யா ரஹ்மான், அகிஸ்னி யா ரஹீம், அகிஸ்னி யா மாலிக், அகிஸ்னி யா குத்தூஸ், அகிஸ்னி யா சலாம், அகிஸ்னி யா முஃமின், அகிஸ்னி யா முஹைமின், இந்த மாதிரி ஒவ்வொரு அல்லாஹுடைய திருநாமம் பேர் பக்கத்துலேயும் அகிஸ்னிங்கிற வார்த்தையை சேர்த்து சேர்த்து நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் எந்த வார்த்தையை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க, இந்த வார்த்தையை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அல்லாஹ் இடத்துல நம்ம உதவி கேட்குறோம், ஹெல்ப் பண்ணுடா அல்லாஹ், எனக்கு உதவி செய்டா அல்லான்னு கேட்குறோம் இல்லையா. அதுக்கு பக்கத்தில் நம்ம அவனோட தன்மையை சொல்லி கேட்குறோம். பொதுவாகவே அஸ்மால் ஹுஸ்னால எந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கு ஏற்ப நமக்கு துவா கபூலாகும்.
பவர்ஃபுல்லானது அஸ்மால் ஹுஸ்னா. அஸ்மால் ஹுஸ்னா நம்ம வளமையாக ஓதணும் அப்படிங்கிறது ரொம்ப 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 கட்டாயமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கை நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா அஸ்மால் ஹுஸ்னாவை கையில் எடுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த அஸ்மால் ஹுஸ்னாவை சேர்த்தே நாம் அல்லாஹ் இடத்துல உதவி செய் உதவி செய்யு கேட்கும் பொழுது இன்னும் விரைவாக அந்த விஷயம் நமக்கு கபூலாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டிருக்கு, குர்ஆன்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கு, அதில் நீங்கள் எதை ஓதி அல்லாஹ் இடத்துல துவா கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமா பதிலளிப்பான் அப்படின்ட்டு. அப்போ நம்ம அல்லாஹ் இடத்துல உதவி செய்டா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறோம், உதவி செய் என்னுடைய ரப்பேன்னு கேட்குறோம், உதவி செய்டா அல்லாஹ் கருணையாளனே, உதவி செய்டா அல்லாஹ் கிருபையாளனே, உதவி செய்டா அல்லாஹ் அரசனே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அல்லாஹுடைய பேரை சொல்லி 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 நம்ம கேட்கும் பொழுது இன்னும் நமக்கு வந்து கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். நம்ம அஸ்மால் ஹுஸ்னா ஓதுன நன்மையும் கிடைக்கும், நம்மளுடைய தேவைகளுக்காக அல்லாஹ் இடத்துல உதவி கேட்கறதும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை எப்படி வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வார்த்தையோடு இந்த வார்த்தையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அல்லாஹுடைய திருநாமத்தை சேர்த்தாலும் சரி, இல்லை அல்லாஹுங்கிற வார்த்தையை சேர்த்தாலும் சரி, இல்லை ரப் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம். நீங்கள் எப்படி வேணாலும் இந்த ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்குற விஷயத்தை நீங்கள் அன்று இரவு உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கிறத உங்களால் கண்கூட உணர முடியும். நீங்கள் ஆசைப்பட்ட அந்த நல்ல செய்தி உங்களுக்கு விரைவாக கிடைக்கும். பல நாளாக காத்து கடந்து தவிச்சிட்டு இருந்து தடங்களாய் கடந்த விஷயங்கள் உங்களுக்கு இனிமே நல்ல விதமாக நடக்கிறது உங்களால் கண்கூட உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை கையில் எடுங்க. வாழ்நாள் முழுக்க செழிப்பானதாக வாழலாம். ஊர்பட்ட கடனில் இருக்கும், ஊர்பட்ட பிரச்சனையில இருக்கும், அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம், எவ்வளோ துவா கேட்குறேன் கபலாகலையே கபலாகலையே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த ஒரு துவாவை கையில் எடுங்க, இந்த ஒரு துவாவை கேளுங்க, அல்லாஹ் இடத்துல துவாவை அதிகப்படுத்துங்க, இந்த ஒரு அமலையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி அல்லாஹ் தாலா கொடுப்பான். உங்களுக்கு இருக்க ஒட்டுமொத்த கடனையும் தீர்த்து உங்களுக்கு செல்வ செழிப்பு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட ஈமானோட செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.